இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு டயசிசன் லெவல்ல பேசுறதுக்கு ஒரு கண்டென்ட்டுமே இல்லை. இல்லைன்னா இல்லைன்னு இல்லை, இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா பேசி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதாவது மாற்றம் வருமான்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், தேடி தேடி பார்க்கோம். மாற்றத்திற்கான ஆட்களும் வருது. ஆனா மாற்றமே இல்லாத அளவுக்கு என்ன பண்ணுது, தேடி தேடி வருது. சோ அதனால என்ன பண்ணலாம், ஒரு மாற்றத்துக்காக வேற ஏதாவது பேசலாம் நினைக்கும் போது நமக்கு ஒரு ஆள் அனுப்புனாப்ல, எப்பா நீ உலகத்துல உள்ள எல்லாரையும் பற்றி பேசுற, ஆனா உன்னை பற்றி ஒரு pdf உலகம் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு, அதை பற்றி பேசுன்னு சொல்லி அனுப்புனாப்ல. நான் அப்பந்தான் பாக்கேன், அது ஃபார்வர்டு பண்ணி டைம்ஸ்ல கிடக்கு. ஏ நான் அவ்வளவு பெரிய ஆளா, என்னால நம்பவே முடியலங்க. நான் இப்பவும் அப்படிதாங்க இருக்கேன். ஃபார்வர்டு மெனி டைம்ஸ்ல போற அளவுக்கு, அதுவும் நம்ம சொந்த கதையை கேட்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஆளாக்கி நம்ம வச்சிருக்கீங்க போல இருக்கு தூத்துக்குடி நாசிரியர் திருமன்றத்துல. சரி ரைட்டு, எனிக நம்மளுடைய பர்சனல் லைஃப எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமா உங்களுக்கு. ஆஹா, வாத்தியார் என்ன பண்ணா, வாத்தியார் வேலையை விட்டுட்டு போய் பிச்சை எடுக்கான் அப்படின்னு அப்படிங்க நினைச்சிருப்பீங்க. ஏங்க நான் இதை ஏற்கனவே சொல்லிட்டேங்க, நம்ம வாழ்க்கை அதுதான். நீங்க தான் பாத்தீங்கன்னா எவனோ சொல்றதை கேட்டுட்டு யூடியூப்ல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கான், அப்படி சம்பாதிக்கான், இப்ப சம்பாதிக்கல என்ன பண்ணீங்க, கற்பனை குதிரையை ஓட்டுனீங்க. ஆனா இந்த pdf வெளியே வந்ததுனால இப்போ உண்மை வந்து உலகத்துக்கு தெரிஞ்சிட்டு, உண்மையாகவே இந்த pdf வெளியிட்ட நமது அக்கா அவர்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன் நான். ஏன்னா நம்ம ஓவர் பில்டப், அதாவது என்ன சொல்லுவாங்கல்ல, குடிக்கிறது கஞ்சி, கை கழுவுறது பன்னீரான் அப்படிங்கிற மாதிரி இல்லாம வெளியில கொஞ்சம் அப்படி கெட்டப்பா தான் இருப்போம். ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப டேமேஜ் தான், ரொம்ப வருமானமே கிடையாதுங்க. பக்கம் அழகா அழகா போடுறாங்க பாத்தீங்களா. சென்னையில என்ன பண்ணிருக்கோம், ஆபீஸ் எடுத்து வச்சிருக்கோம், வாடகை கொடுக்க வழி இல்லை. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் ஆகுது கரண்ட் பில்லாம். அப்புறம் வீடியோ எப்படிங்க போட முடியும்? ஸ்டூடியோ வேணும், லைட்டு வேணும், உட்காந்து எடிட் பண்ணணும், இதுக்கெல்லாம் ஆபீஸ் வேணும்ல. எதுக்காக போடுறோம்? தூத்துக்குடி ஆசிரியர் திருமணத்துக்காக தான் போட்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் வந்து ஏன் ஒரு வருஷமாவே வேற எந்த வீடியோ போடுறது இல்லை. அந்த அதன்ராஜ் ஆன்லைன் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அதுக்கிட்டே போறது இல்லை. இங்கே தான் நம்ம ஒத்த காலில் நின்றுட்டு இருக்கேன், மாற்றத்தை தேடி என்ன பண்ணுவோம் நம்ம சொல்லி விட்டு முறை முரண்டு பிடிச்சிட்டு இருக்கேன். உங்களோட நான் என்ன பண்றேன், தீவிரமா இருக்கேன். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நல்ல விஷயம் தான். அதாவது வந்து இந்த யோசேப்ப என்ன பண்ணுவாங்க, குழிக்குள்ள தூக்கி போடுவாங்க. அவருடைய சகோதரர்கள் என்ன நினைச்சு போடுவாங்க, சோழி முடிஞ்சான் அழிஞ்சான், இதோட என்ன பண்ணா அவன் கதை முடிஞ்சு நினைப்பாங்க. ஆனா ஆண்டவரோட திட்டம் என்ன, எகிப்துக்கே என்ன பண்ணுவாரு, அதிபதியாக்குவார். அது போல பாத்தீங்கன்னா நான் கூட ரொம்ப தயங்கிட்டு இருப்பேன். சில நேரம்ல உண்மையில பாத்தீங்கன்னா கையில காசே இருக்காது, பையிலையும் காசு இருக்காது, யார்கிட்ட கேட்கலான்னு நினைப்பேன். ஆனா என்ன பண்ணுவோம், அந்த கௌரவம் இருக்குல்ல, கௌரவம் கௌரவம் என்ன பண்ணாது, நம்மள விட்டு கொடுக்காது. நம்ம அப்படி அந்த கௌரவத்தை விட்டு இவனுக்காவது போன் போட்டு என்ன பண்ணுவோம் கேட்போம், ஆஹ் அண்ணே இந்த மாதிரி கொஞ்சம் ஆஹ் இந்த தந்துடுறேன் தந்துடுறேன்னு சொல்லி பில்டப் போடுவான். அடுத்த நாள் பார்த்தா போன் ஆஃப் பண்ணி வச்சிருவான், பிளாக் பண்ணி விடுவான். அவ்வளவு அவ்வளவு திருட்டு போயிலும் கள்ள போயிலும் தூத்துக்குடி நாசிரியர் திருமணத்தில் இருக்காங்க. ஆனா லட்ச லட்சமா கையில வச்சிருக்கான். சரி, அதை ஆண்டவர் பார்த்துட்டு போறாரு. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்காகன்னு கேட்க மாட்டேன். இப்ப நான் வந்து பசின்னு கேட்க மாட்டேன். என்ன பண்ணுவேன், ஆட்டோ ஓட்டுவேன், கால் டாக்ஸி ஓட்டுவேன், கல் உடைக்கு போவேன். அந்த அக்கா கிட்டே சொல்லியிருக்கேன் நான். இந்த மெட்ரோ ட்ரெயின் இருக்கு பாத்தீங்களா, அதுல சாயங்காலம் என்ன பண்ணுவான், இந்த நைட் நேரத்துல இந்திக்காரெல்லாம் கலத்தி போட்டு இருப்பான். நம்ம அவன் கூட என்ன பண்ணுவோம், கலத்தி போடுவோம், ஒரு இரநூறு ரூபா தருவான். அப்படிதான் ஓடுது. நம்ம வந்து யார்ட்டையும் என்ன பண்ணக்கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா திருடக்கூடாது.
காணிக்க காசு திருடக்கூடாது. நம்ம காணிக்க காசு திருடுறோமா? திருடல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்லூரி அட்மிஷன் போட்டு காசு திருடுறோமா? திருடல. ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் போட்டு காசு திருடுறோமா? இல்ல. ஆனா ஜென்ட்ல என்ன பண்றோம்? உழைக்கிறோம். இப்ப கூட பாருங்க, இந்த ஜிம்ல என்ன பண்றேன், இப்படி உடற்பயிற்சி சொல்லி கொடுப்பேன், பிடி மாஸ்டர்லாம். சோ அதனால இந்த ஜிம்ல இருந்து பேசுறேன், சொல்லி கொடுப்பேன், சந்தோஷமா தருவாங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு தோத்திரம் செய்வேன்னு சொல்லிட்டு பாட்டு படிச்சு அழகா என்ன பண்ணுவேன், தூங்குவேன். எனவே வந்து பாத்தீங்கன்னா இது நெகட்டிவா அவங்க என்ன போடுறாங்க போடுறதுக்கு நினைச்சாங்க, ஆனா பாசிட்டிவா மாறி இருக்கு. உண்மையிலே இதை தான் நான் அவங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேங்க. ரொம்ப நேரம் பேசுவேன், ஒரு நாள்லாம் பேசிட்டேன், வீடியோ பேசிட்டு இந்த மாதிரி நான் என்ன பண்றேன், பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கேன். ஆஹ் ஒரு ஒரு தம்பி கூட சொன்னாங்க, அண்ணே நீங்க பிலிம் இண்டஸ்ட்ரியில இந்த டைலாக் எல்லாம் போடுறீங்க, பாட்டுலாம் போடுறீங்கண்ணே, அது தப்பாச்சனே அப்படின்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அடா பாவி டேய், நாங்க சோத்துக்கே கஷ்டப்படுறோம்டா, சினிமால வந்து தப்பு பண்றதுக்கு எனக்கு ஆவியே கிடையாது, ஏன்னா அரை நேரத்துக்கு சாப்பாடு. ஆனா பாருங்க கொழுத்து போய் அலையிறானுங்க. ஆஹ் காணிக்கை காசை தின்னு, கல்லூரி காசை தின்னு, ஸ்கூல் காசை தின்னு, எப்படிலாம் நம்மள அதாவது உடம்புல அந்த கொழுப்பு ஏறணும்னு என்ன பண்ணுவோம், மொத மொத மொதன்னு போறோம், எங்கேயாவது போய் என்ன பண்ணுவோம், உரசணும்னு வரும். நமக்குலாம் முடியாதுங்க, உண்மையில நான் சொல்றேன், ஏழாது அந்த அளவுக்கு ஆண்டவர் நொறுக்கிட்டாரு. சோ அதனால பாத்தீங்கன்னா நமக்கு தப்பு செய்யறதுக்கு மனசே வராது. அதுல போடுறீங்க பாத்தீங்களா, இருபத்தஞ்சு வருஷமா இருக்கேங்க, ஆண்டவரோட கிருபைங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி அவ்வளவு சுத்தமா இருக்கேன். இங்க வந்தா தானே பண்ண கொஞ்சம் அப்படி கண்ணு கண்ணு சுத்தம். சினிமாலலாம் அப்படி இருக்க முடியாதுங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ஏமாற்றங்கள், அவ்வளவு ஏமாற்றங்கள். அதே போடுறோம் பாத்தீங்க, அதாவது காசு தந்துருவாங்க, அட்வான்ஸ் தந்துருவாங்க. நம்ம படம் பண்ண போறோம், நம்ம வந்து ஒரு டைரக்டர் ஆக போறோம்னு உட்கார்ந்துட்டு இருப்போம். பிச்சைக்கார போய் அவளை அனுப்பி இவ்வளவு அனுப்புமா, ஹீரோயின் அனுப்புன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே சொல்றாங்க, நான் மாமாவை பார்த்துட்டு எப்பவும் டைரக்டரா இருப்பேன். அதுல அதெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அதனாஷிஷோட வாழ்க்கைய திறந்த புத்தகமாக புத்தகமாக வெளியிட்டு அந்த பிடிஎஃப்க்கு உண்மையிலே பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிங்க எனக்கு. நான் கூட என்னமோ வேற ஏதாவது போட்டிருக்காரு நினைச்சேன். அதாவது நம்ம என்ன பண்றோம், அவங்க கேட்கறாங்க. இப்ப நம்ம வந்து அவங்க நம்மளா போல அவங்களா கேட்டாங்க, தம்பி இந்த மாதிரி போடுறீங்களே, வீடியோ போடுறீங்களே, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன ஆச்சுன்னு சொன்னாங்க. அப்ப விஷயத்த சொன்னேன், அக்கா இப்படி ஏமாற்றப்பட்டேங்க, அந்த வலி அதனால பேசுறேங்க அப்படின்னாங்க. அப்ப நீ உங்களோட மோட்டிவ் தான் என்ன அப்படின்னு அப்ப என்ன பண்ணும், பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கேங்க சொன்னேன்ல, இந்த சுசீந்திரன், சமுத்திரக்கனி என்ன என் கூட இருந்தவன் தான், நான் சாப்பாடு போட்ட பசங்க தான், நல்லா வந்துட்டானுங்க. ஆனா நான் என்ன பண்றேன், நம்ம கிரகம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா நான் டேரக்டர் ஆயிருப்பேன், உண்மையில டேரக்டர் ஆயிருப்பேன், பெரிய நடிகனா இருப்பேன். சரி இங்க வந்து மாட்டிக்கிட்டோம். அதனால என்ன பண்றோம், இந்த பிடி மாஸ்டர் போயும் போயும் அந்த பிடி மாஸ்டர் வேலையில போய் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணோம், நம்மளால முடியல. அப்ப அதனாலதான் பேசுறோம். அந்த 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 டேலண்ட் ஆண்டவர் நம்ம கொடுத்த அந்த திறமை தாளந்த ஆண்டவர் கொடுத்துருக்காரு இல்லையா, அதை பேசணும், எடிட்டிங் பண்ணணும், அதை நீங்க பாக்குற மாதிரி போடணும். இதெல்லாம் வந்து எங்க இருந்து வந்துச்சுன்னா அங்க இருந்தாங்க வந்துச்சு, இங்க இருக்க யாரை நீங்க அப்படி பேச முடியாது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா திரையுலகத்துல கற்றுக்கொண்டது. மூணு ஷார்ட் பிலிம் பண்ணிருக்கேன். அப்போ இப்படி இருக்கேங்க, இதுதான் ஒரு விஷயம். நான் வந்து பர்சன் அஸ் எ மோட்டிவேட்டர் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசுறேன். இப்போ நீ சாதாரணமா ஒரு பிடி மாஸ்டர் உங்க ஸ்கூல்ல வந்து பேசணும்னு சொன்னா பேச முடியுங்களா? வே போயா போய் என்ன பண்ணு, கைட்ல நின்று உசிர ஊதின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவீங்க. அப்போ ஒரு திரைப்பட இயக்குனர் அப்படின்னு என்ன பண்ணுவான், அப்படி காலேஜ் போய் ஓடி வருவான். திரைப்பட நடிகர் என்ன பண்ணுவான், ஜான்ஸ் காலேஜ்னாலும் சரி, சேவியர்ஸ் காலேஜ் ஸ்கூல் காலேஜ்னாலும் சரி, ஸ்கூல்னாலும் சரி, எவ்வளவோ ஸ்கூல்ஸ் போய் பேசியிருக்கேன். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா திரைப்பட இயக்குனர் தான் கூடுவாங்க. பிடி மாஸ்டர் என்ன பண்ணுவான், போயா பெரம்பிடிச்சு அடிக்க போய் அப்படின்ட்டுருவான். நம்மளே மதிக்க மாட்டான். ஒரு சென்னையில எப்படி மதிப்பான்? சோ அந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்கு சினிமா. உண்மையில சொல்றேங்க, எனக்கு எந்த கெடுதலும் கொடுக்கல. நிறைய நினைக்கிறாங்க சினிமா தப்பு, சினிமா பிசாசுன்னு. அதாவது ஒரு கத்தி எப்படியோ அப்படிதான் வந்து சினிமாவும். ஒரு கத்தி வந்து ஒரு மருத்துவன் கையில இருந்தா அது என்ன பண்ணும், நோயாளிக்கு ஆபரேஷன் பண்ணி அவனை உயிரோட உயிரை காப்பாற்றுறதுக்கு உதவும். அது போல அதே கத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு திருடன் கையில கெட்டு கிடைச்சா என்ன பண்ணுவான், அவன் என்ன பண்ணுவான், திருட்டு தொழிலுக்காக மற்றவர்களை என்ன பண்ணுவான், கொலை பண்றதுக்காக பயன்படுத்துவான். அது போலதான் சினிமா அப்படிங்கிறது ஒரு ஊடகம். சோ நீங்க அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. ஒரு நல்லவன் கையில கிடைத்தால் ஒரு ஜீசஸ், அதாவது அந்த passion of the Christ Christ அப்படிங்கிற ஒரு படம் எடுப்பான். இப்ப நான் பாருங்க ஸ்போர்ட்ஸ் மோட்டிவேஷன் பிலிம்ஸ் எடுக்கணும். சோ அதுல வந்து நம்ம எப்படி அதை அணுகுகிறோம் அப்படிங்கிறத விஷயம். இப்போ நெருப்பு அதே மாதிரி தான், நெருப்பு வச்சு என்ன பண்ணலாம், நம்ம சமைக்கலாம். அதே நெருப்பு வச்சு என்ன பண்ணலாம், ஒரு காட்டையை கொளுத்தலாம். சோ அது போல வந்து பாத்தீங்கன்னா சினிமா அப்படிங்கிறது ஒரு ஊடகம், ஒரு மாஸ் மீடியா. சோ அதுல என்ன பண்ணிக்க, நான் அங்க இருந்து தாங்க இங்க வந்தேன். உண்மை எதுக்கு வந்தேன்னு சொல்றீங்க, அதையும் சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அங்கதான் இருந்தேன். சத்தியமா ஒருத்தரும் பொண்ணே தெரியல. சினிமா இருக்கணும் சினிமா இருக்கணும் பார்த்து கை தட்டி சிரிப்பாங்க, ரசிப்பாங்க. ஆனா சினிமாக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். அதுவும் முக்கியமா நம்ம கிறிஸ்டின்ல ஏ சாத்தான் சொல்லி ஒதுக்கிறீங்க. உண்மையில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு வரை அங்க இருந்து அதுக்கப்புறம் தான் பிபெட் படிச்சு சத்தியமாங்க கல்யாணம் கட்டணும் பொண்ணு கிடைக்கணுங்க தான் என்ன பண்ணுனா சினிமாவை போஸ்ட்போன் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பிபெட் முடிச்சு அழகா ஒரு வாத்தியார் வேலை பார்த்து எங்க பிசிக்கல் டைரக்டர் வேலம்மாள் பார்த்து என்ன பண்ணேன், ஏங்க சினிமால இருக்க வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், படத்தை நடிச்சிட்டு இருப்போம், டிவில வருவோம், இதெல்லாம் வருவோம். ஒரு பொண்ணு தர மாட்டேன்டான், சொந்தக்காரன் தர மாட்டேன்டான். ஆனா வாத்தியார் சம்பளம் எவ்வளவு தெரியுமா, வெறும் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா தாங்க. ஏங்க பொண்ணு கியூலனுக்குங்க, பொண்ணு கியூலனுக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்டா டேய் அதே மூஞ்சி, ஏன் இந்த மூஞ்சிக்கெல்லாம் வேணா பொண்ணு தருவானாங்க. அப்ப பாருங்க நம்ம அப்படி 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 டிப் டாப் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பொண்ணு கியூலனுக்கு. நீங்க சத்தியமா நம்மளால நம்புங்க, நம்பாட்டி போவாங்க. தாம்பரத்துல ஒரு ஸ்கூல் ஓனர் தன்னோட பிள்ளை கட்டுறதுக்கு எனக்கு லைன்ல வந்து இருக்கான். எனக்கு ஒண்ணுமே புரியல, தலை சுத்துது. டேய் நானே என்ன பண்ணுவேன், ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா நானே ஒரு ஸ்டவ்வை வச்சு நானே என்ன பண்ணுவேன், அது வந்து என்ன பண்ணுவேன், காத்து அடிச்சு காலையில சோத்தை பொங்கிட்டு வந்து என்ன பண்ணுவேன், வாத்தியார் வேலை பார்ப்பேன். அப்ப அந்த ஆசிரியர் வேலைக்கு அவ்வளவு மரியாதை இருக்கு அப்படிங்கிறது நான் புரிஞ்சுக்கிட்டேன், அந்த நேரத்துல தான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆண்டவரோட கிருபையினால என்ன பண்ணுச்சு, ரெண்டாயிரத்தி ஆறா ஏழா வீட்டுல எனக்கு அது கூட ஞாபகம் இல்லை, அடி விழும். ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன். அப்பதான் கல்யாணம் ஆயிட்டு. கல்யாணம் ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணிச்சு, குழந்தைகள் பிறந்துச்சு. ஏன் வீட்டம்மாக்கே பயங்கர ஷாக்கு. ஏன்னா அவங்கள என்ன பண்ணாங்க, வாத்தியார் சொல்லி தான் கட்டி வச்சாங்க. இங்க வந்து பார்த்தா ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிருக்கும் போது போட்டோவெல்லாம் எடுத்து பார்த்துட்டா, நம்ம அப்படி போஸ்ட் கொடுத்துட்டு போடலாம், போஸ்ட் கொடுத்த பார்த்து என்ன மிரண்டுட்டா அவ சண்டை. ஏன் உன்ன வாத்தியார் சொல்லுதானே கல்யாணம் கட்டி கொடுத்தாங்க, நீ என்னையா நான் நாமளும் போட்டுப்பேன் அந்த போட்டோ வந்து வேணா உங்களுக்கு அனுப்புறேன் அப்படி அப்படி சும்மா அப்படி பயில்வான் மேல என்ன போனா அவ பயந்து மிரண்டு அம்மோ இங்க ஒரு நடிகர் என்ன கட்டி கொடுத்துருக்கேன்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்து ஆகி அப்புறம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சத்தியமா ஒரு அஞ்சு ஆறு வருஷம் சினிமா பக்கமே போலங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து டைசர்ல இருந்து பார்த்தா ஏங்க நம்ம சினிமால இவ்வளவு பக்தியா இருக்கும், இவ்வளவு பயந்து போய் என்ன பண்றோம், அதாவது அவ்வளவு இதா இருப்பாங்க. அதாவது தொழில்னு சொல்றாங்க. பெண்கள் சிலர் என்ன பண்றாங்க போறாங்க, அவருடைய சூழ்நிலை காரணமா போவாங்க. அது இருக்குங்க, நான் ஒத்துக்கிறேன், இருக்குங்க. பாவங்க அதெல்லாம், அது பாவம், அது நம்ம பண்ண மாட்டோம். அதை நான் வந்து இயக்குனர், எனக்கு அவ்வளவு டெம்டேஷன் இருக்குங்க. ஆனா ஆண்டவரோட கிருபையினால இன்னைக்கும் பைபிள் படிக்கிறேன், பிரேயர் பண்றேன். அவங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா அட்வைஸ் பண்ணுவேங்க. நான் நிறைய பேர் அப்படி மாத்திருக்கேங்க. நீங்க நம்மளால நம்ம நம்பாட்டி போங்க, பைபிள் கொடுத்துருக்கேங்க. ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்றாரு, என்ன வந்து ஒரு பெரிய ஊழியனா வச்சிருக்காரு. இதாவது நாலு சோத்துக்குள்ள ஆண்டவரை பற்றி சொல்றதா பெரிய ஊழியம் இல்லைங்க. நான் சொல்றேங்க, நீ அங்க வந்து பாரு, இங்க வந்து வெள்ளங்கி போட்டுட்டு என்ன பண்றான், என்ன வெள்ளங்க பண்றானுங்க. ஒரு நாள் வந்து சொல்ல சொல்லி பார்ப்போம். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தால் நான் என்ன பண்ணுவேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு என்ன பண்ணுவேன், ஆண்டவர் பற்றி சொல்லுவேன். அதனாலதான் ஆண்டவர் என்ன இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காரு. இவ்வளவு தைரியம் வேற வேணா பேசுவானா? சோ அதனாலதான் சினிமால இருக்கேங்க. அது அதை நீங்க தப்பா நினைக்காதீங்க, புரியுதுங்களா மக்களே? ஆனா நீங்க பூரண பரிசுத்தவான்கள், சரிங்களா? அதனால நான் என்ன ஒரு நாளும் பரிசுத்தவான் சொன்னதில்லை. நான் பாவியிலும் பிரதான பாவி, பிச்சைக்காரர்களும் கேட்டு பிச்சைக்காரனே வச்சுடுங்க. ஆனா ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பார். சோ அதுக்காக இந்த சர்வேலுக்காக என்ன பண்றோம் இப்படி கேட்கும். இப்ப அதான் அந்த அக்கா கதைக்கு வரேன். அப்போ அக்காட்ட ஓப்பனா சொல்றோம், அக்கா இதுதாங்க விஷயம்னு சொல்லிட்டு அந்த பட்ஜெட் எல்லாம் போட்டு போனேன். ஒரு படம் ரெண்டு கோடிங்க, இன்னொரு படம் அஞ்சு கோடி. யாராவது ப்ரொடியூசர் இருந்தா வாங்க, நேர்மையா படம் பண்ணி தரேன். ஒரு ரெண்டு கோடி போட்டா என்ன பண்ணலாம், ஒரு மூணு கோடி சம்பாதிக்கலாம். அஞ்சு கோடி போட்டா ஆறு கோடி சம்பாதிக்கலாம். எல்லாம் என்கிட்ட இருக்கு, எல்லா டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, நடிகர் நடிகைகள் இருக்காங்க. அப்ப அக்காவும் திரைப்படம் தானே, அவங்க வந்து நடிகை. ஆனா அவங்க பர்சனல் பற்றி நிறைய சொன்னாங்க. ஆனா நான் அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் நாகரிகம் என்னன்னு தெரியும். நான் நாகரிகம் ஏன்னா நான் பிறந்த பிறப்பு அப்படிங்க சொல்லவே மாட்டேன் உயிரே போனாலும். ஏன்னா நடிகைகளோட வாழ்க்கை ரொம்ப மோசமானது, பாவப்பட்டது. அது அவங்களுக்கும் தெரியும், அதை நான் வெளியில சொல்ல மாட்டேன். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, அது அது அப்படிதான், அது அப்படிதான். இதுல என்னங்க என்ன வெக்கப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு, என்ன கேவலப்படுத்துறதுக்கு என்ன இருக்கு? சோ அதனால அப்போ ஆனா அப்ப கூட இங்க இருந்து நிறைய கால் வந்துச்சு. யோ நீ என்னையா அதை பெஞ்சிங்கன்னு போடுற, அது மோசமான ஆளு, எதுக்கு எடுத்தாலும் கேஸை கொடுத்துரும், எதுக்கு கொடுத்தாலும் என்ன பண்ணும், வன்கொடுமையில கொண்டு போய் கொடுக்கும் நீ அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் கொஞ்சம் சுதாரிச்சேன். ஒரு நாள் தான் என்ன பண்ண தெளிஞ்சேன். எப்படின்னா ஒரு நாள் காலையில திடீர்னு ஒரு கால், அக்கா ஆஹ் தம்பி எங்க இருக்கீங்க அப்படின்னாப்ல. ஆஹ் அக்கா நான் இந்த சோத்துக்குள்ள இல்லாம கிடக்கேங்க அப்படின்னு. ஏ தம்பி இந்த எனக்கு இன்னைக்கு ஏசப்பா காலைய கனவுல வந்தாரு. சரி என்னக்கா சொன்னாரு, உனக்கு ஒரு மூணு ஜீன்ஸ் பேண்ட் ஒரு மூணு சட்டை எடுத்து தர சொன்னாரு. நாங்க ஏசப்பா என்னைக்கியா ஜீன்ஸ் பேண்ட், அவர் அங்கே வச்சு தான் அலைஞ்சாரு. எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் மூணு சட்டையுமா. எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. ஏக்கா அதெல்லாம் வேண்டாம்க்கா, சட்டை எல்லாம் இருக்கு. ஆனா என்னன்னா நீங்க என்ன சொல்றீங்க, அக்கா வாக்கு கொடுத்தாங்க, தம்பி நான் வந்து என்ன பண்றேன், இந்த ஆபீஸ் வாடகை நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட நிறைய ப்ரொடியூசர் இருக்காங்க, அதாவது இந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல நிறைய காசு காசு கொடுத்தா இது பண்ணுவாங்க, அவனு இருக்கானே தம்பி, அவனுங்களை அவங்களுக்கு சொல்லி விடுவா அப்படின்னாரு. அக்கா தாராளமா சொல்லுங்க அக்கா, நான் ஏன் நேர்மையா என்ன பண்றேன்னா பட்ஜெட் இருக்கு எல்லாம் என்ன பண்றேன் தாக்கல் தெரிஞ்சு சொன்னேன். சோ அதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. அப்புறம் என்ன பண்றோம், இது என்ன ஒரே ஒரு வருத்தக்கூடிய விஷயம், இப்ப என்ன நீங்க அசிங்கப்படுத்துங்க, நமக்கு தான் மான சூடு சொரணம் ஒண்ணும் கிடையாது. நீ என்ன வேணா அடி, கவலையே பட மாட்டேன். நீ எவ்வளவு கூட இப்ப அது வேற பொம்பளை ஏங்க நான் சொல்றேங்க, பொம்பளை கூட நீ எழுதுறல எவ்வளவு அது நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து எவ்வளவு இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கா எவ்வளவு கியூல நின்னா சொல்லிடு. நான் அவனை அது என்ன பண்றேன், வாழ்க்கை வாழ்க்கை என் பொண்ணு என் வீட்டுக்காரமா சிரிக்கா, உளுந்து விழுந்து சிரிக்கா, ஏன் நீ அவ்வளவு பெரிய ஆளான்னு. அதனால இது இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, எனக்கு தெரியும். அதாவது மீடியால வந்தா இப்படிதான் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டிட்டேன்ப்பா நான், அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன். ஸோ அதெல்லாம் நீ என்ன சொன்னாலும் உரைக்காது. ஆனா என் பிள்ளைங்களோட பர்த்டே பாருங்க மக்களே, நீங்க வந்து நல்லா பாருங்க. அந்த வளர்ற பிள்ளைங்க பிளஸ் டூ படிக்காங்க. நான் வருஷம் வருஷம் அந்த பிள்ளைங்களுக்கு செய்வேன். அதுவும் அந்த பிள்ளைங்களும் கேட்கல, அந்த பிள்ளைங்க நான் ட்ரெஸ் கேட்கல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்கள். அது எவ்வளவு வன்மம் பாருங்க, எவ்வளவு வன்மம் மனசுல இருந்தா. அப்ப நான் கேட்கேன், அந்த பிளைண்ட் ஸ்கூலுக்கு தான் கேட்கிறேன். அந்த பிளைண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பாத்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், வருஷம் வருஷம் செய்வேன். அந்த வருஷம் காசு இல்லை கையில. அப்ப அவங்ககிட்ட கேட்கேன், அந்த பாவம் அந்த பிள்ளைங்களை பார்த்தாலே எனக்கு அப்படி அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அழகா பாட்டு பாடும் அந்த வீடியோ எல்லாம் போட்டேன். அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுங்க, அது செய்யணும்னு நினைக்கிறேங்க. இவங்ககிட்ட கேட்டேன், அக்கா இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு, என் பிள்ளைங்களுக்கு என்ன பண்றேன், நான் பர்த்டே செலிப்ரேட் பண்றேன், அந்த பிள்ளைக்கு வேணா கொடுங்கன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டேன். எவ்வளவு இருந்திருப்பாங்கன்னு நினைக்க, ஓ ஒத்த பைசா தரல. பாருங்க, போட்டோ எடுத்து நீ வெளியே போடுறியா, இது உனக்கு ஏதாவது அதாவது அதான் பிள்ளைய பெத்தாத, இது இது கொஞ்சம் கஷ்டமா நான் பேசுறேன். பிள்ளைங்களோட வாழ்க்கையில் விளையாடக்கூடாது. அந்த பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணுச்சு, அந்த போட்டோ போட்டோ நீ வெளியே இல்லாமா? அப்போ ஒரு குடும்பத்துல இருந்தா நான் சொல்றேன், நீ என்ன அடி அடிடா தாங்கிறேன், என் பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணாங்க, அந்த பிள்ளைங்க போட்டோ வெளியிட்டு இருக்க உனக்கு கொஞ்சமாவது பாரு, அதுக்கு நீ என்ன பண்ணுவ, கண்டிப்பா அனுபவிப்ப, சட்டப்படி அனுபவிப்ப, கடவுளும் பார்த்துட்டு இருக்காரு. நீ அதனால சீசா அசிங்கப்படுத்து, கவலையப்பட மாட்டேன், கவலையப்பட மாட்டேன். ஆனா என் பிள்ளைங்களை போட்டோ வந்து நீ அனுப்பின பத்தியா, பரவாயில்ல, என் பிள்ளைங்களை வந்து பார்த்தா ஊழியத்துல இருக்காங்க, என் பிள்ளை அழகா பாட்டு போடுறான், என் பையன் கீபோர்டு போடுறான், ஆண்டவர்களை ஆசீர்வதிச்சிருக்காரு. என் பிள்ளைங்க வந்து இப்பதான் மீடியால இல்லை, நீ காலையில திறந்து பார்த்தால என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு வாரமும் வாரம் ஒரு வசனம் போட்டுட்டு இருக்கோம். என் பிள்ளை தான் என்ன பண்ணுவான், வசனம் சொல்லுவான், என் பையன் கீபோர்டு போடுறான். என் பிள்ளைங்க வந்து உலகத்துக்கு நீ என்ன பண்ண காட்டி தான் தரணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு என்ன பண்ணும், பிறந்ததுல இருந்தே மைக்கு பிடிச்சிட்டு இருக்கு, ஆண்டவருக்காக பாடி பாடிட்டு இருக்கு. அது ஆலயத்துல இருந்த போட்டோவை அதுவும் வந்து பாத்தீங்கன்னா பிலோ எயிட்டீன், பதினெட்டு வயதுக்கு கீழே உள்ள எந்த பிள்ளைகளா இருந்தாலும் நம்மளோட போட்டோ வெளியிடக்கூடாது. நீ வெளியிட்டு இருக்க. அப்போ உன்னை நான் என்ன சொல்றது? சரி மக்களே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சோ இப்ப நான் ஓப்பனாவே பேசுறேன்னா இது வேற ஒண்ணும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா பேசிட்டு இருக்கேன், திருமண்டலத்துக்காக பேசிட்டு இருக்கேன். இப்ப நினைச்சா கூட என்ன பண்ணுவேன்னா இந்த சேனலை மூடிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா இங்க வந்து எவனும் நல்ல இல்லைங்க, எவனையும் நம்ப முடியலங்க. இந்த சைட்ல இருக்கான், அந்த சைட்ல இருக்கான். நானும் பாத்தீங்கன்னா அந்த மூன்றாவது அணின்னு ஒண்ணு ட்ரை பண்ணேன், நம்பவே முடியல. எவன் எங்க பெல்ட் அடிச்சு போவனே தெரியல. அது மாதிரி ஆயிரம் அப்படிதான். உண்மையை பேசினா ஒருத்தருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. இப்ப நம்ம ஒரு நேரத்துக்கு கூட ஒரு வீடியோ போட்டோம். அப்போ இவர் எப்படி இருக்காருன்னா நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் பேசுறேன்னா எங்களை எப்படி போடலாம் நீங்க? அப்ப உடனே என்ன பண்றான், இவனுக்கு தப்பு பேசணும், அப்ப நீ ராஜநிதி ஆளையா நீ, அப்ப ராஜநிதி எங்கடா போறதுன்னா எங்கடா போறது, உண்மைதானடா பேசுறேன்.
நல்லவங்களா இருங்கடா. நான் சொல்றேன், சினிமால நாங்க நல்லவங்களா இருக்கோம்டா. நான் வந்து பாத்தீங்கன்னா சோத்துக்கு வழி இல்லாம இருக்கோம். ஆனா என்ன பண்றோம், கடவுளை நம்புறோம், கடவுள் தண்டிப்பாரு நம்புறோம். ஆனா ஆலயத்துக்குள்ள இருந்து என்ன பண்றீங்க, இவ்வளவு கேவலமா இருக்கீங்க ஐயா. ஆஹ் இவ்வளவு கேவலமா இருக்கீங்க. ஐயருங்கிற பேர்ல எல்லாம் பொய்யரா இருக்கீங்களா ஐயா. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு என்ன பண்ணல, வக்கு இல்ல. ஒரு ஆலயத்தை மூடி வச்சுன்னா திறக்கிறதுக்கு என்ன பண்ணல, இது இல்ல. நீங்க என்ன கிழிச்சிருங்களா நீங்க? ஒரு திருமண்டலம், பெரிய திருமண்டலம், கேவலம் கேவலம். ஒரு இந்துக்காரன் இருக்க பக்தி உங்களுக்கு இருக்கா ஐயா? ஒரு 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 ஜட்ஜி வந்து உட்கார்ந்திருக்கான், வேலைக்கு விடுறீங்களா ஐயா நீங்க? நீங்க எங்களை கேவலப்படுத்த போறீங்களா? போடா, உலகம் உள்ள கேவலப்படி போயிடுக்கு. அதனால இதை கேவலப்படுறதுக்கு ஃபார்வர்டு பண்ணி டைம்ஸ். அடுத்து அங்கிற அந்த பாக்குறதுக்கு என்ன உனக்கு அவ்வளவு ஆசை? எவ்வளவு கேவலமான மக்களை நம்ம இருக்குன்னு பாருங்க. யோசி சிந்தித்து செயல்படுங்க. அவன் வந்து ஒரு வறுமையில என்ன பண்றான் கேட்கறான். நான் வந்து மூடி மறைக்கல, அதை கூட நீங்க வந்து வெளியில விட்டு அசிங்கப்படுத்துங்க. ஒன்னமுங்க மாதிரி ஒரு ஈன பிறவி இந்த உலகத்துல எவன் இருப்பான்? அது சொல்றாங்கல்ல, கொடுப்பது தானம் கொடுப்பது வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி இப்ப வேதாகமம் சொல்லுது. நான் ஒரு நல்ல ஒரு வாங்கல அந்த அம்மா அந்த பொம்பளைட்ட மூவாயிரம் ரூபாய் வருது. இப்ப நான் கேட்டது பன்னிரெண்டாயிரம் ரூபாய். ஓப்பனா சொல்றேன், வாடகை கொடுக்கணும் கொடுங்க. தம்பி என்கிட்ட ஒண்ணும் இல்லை, ஒரு மூவாயிரம் ரூபாய் தரேன். அக்கா வேண்டாம் அக்கா, அக்கா வேண்டாம் அக்கா. நல்ல வேலை தப்பிட்டேன். மூவாயிரம் கேட்ட மூணு லட்சம் இருக்கும். ஆனா இவர்கள் வந்து பரிசுத்த ஆலயத்துல, அதாவது நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பேராலயத்துல வச்சு நான் ஒரு ஆளை ஓட்டு போட சொல்லி சொல்லி மொத்தமா ஆறு லட்சம் லபக்குன்னு வாங்கி என்ன பண்ணிட்டாங்களா, பேக்ல போட்டாங்களா. இதெல்லாம் நான் பேசணுமா? பேசல. ஏன்னா நம்ம பார்க்கல, சொல்றாங்க. ஆனாலும் நம்ம நம்பணும், இல்ல அந்த அக்கா நியாயமான அக்கான்னு சொல்லி. அது போல பாத்தீங்கன்னா திருமண்டல நிலத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் பேசணுமா? பேசல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அது என்ன இதுல கேட்டாங்களோ தெரியல. சோ இதை நம்ம பேசுறது இது பர்சனல், நம்ம அரசியல் தான் பேசுறோம். ஆனா அதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லாம சரி ரைட் நல்லது சந்தோஷம்ப்பா, அதனால சீசோட வாழ்க்கை இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சு, சினிமால தான் இருக்கேன், ஆனாலும் நியாயத்தை பேசுவேன், முடியவே மாட்டேன். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல மாத்த வரைக்கும் பேசுவேன். நீ சஸ்பெண்ட் பண்ணி டிஸ்மிஸ் பண்ணி என்ன வேணா பண்ணிட்டு போய், நான் அதெல்லாம் கவலையே இல்லை. ஆட்டோ ஓட்டியாவது என் குடும்பத்துக்கு நான் காப்பாத்துவேன், துணிஞ்சிட்டேன். அதனால இன்னும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இப்பவும் சொல்றேன், நான் முந்தியே கேட்கணும்னு நினைச்சேன், மக்களே நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த திருமண்டலத்துக்கு நான் தொடர்ந்து பேச வேண்டும் என்றால் கீழே வந்து என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. ஐம்பதோ நூறோ ஆயிரமோ ரெண்டாயிரமோ அனுப்புங்க, எனக்கு வாடகை கொடுக்கறதுக்கு அனுப்புங்க. உண்மைதான். இல்லையா சொல்லுங்க, ஏ நீ பேசாதன்னு சொல்லி. ஆனா ஒருத்தன் பேசாதன்னு சொல்லிட்டே இருக்கான். என்ன ஆனது, அவனோட உண்மையெல்லாம் நான் புட்டு புட்டு வச்சிட்டு இருக்கேன் நான். புரியுதா? அவன் பேசாதன்னு சொல்லிட்டு இருக்கான். அவனும் பேசினான், அண்ணே பேசாதுங்கண்ணே, என்ன வேணாலும் கவனிச்சுக்கலானே அப்படின்னா. எனக்கு லட்சக்கணக்கில் பேரம் பேசப்பட்டது. அதுதான் ஆண்டவரோட புள்ள. எப்படினாலும் காகத்தை கொண்டு என்ன பண்ணுவாரு, அப்பத்தையும் இறைச்சியும் காகத்தை கொண்டு என்ன பண்ணாரு, போஷித்தாரு. அதே மாதிரி என்ன போஷிக்காரு. நீ படம் பண்ணவான்னு கேட்டேன், அது உண்மை. ரெண்டு கோடி எனக்கு வேணும், படம் பண்றேன், உண்மை. எனக்கு வாடகை கொடுக்க முடியல கேட்டது உண்மை. இதுல என்ன நீ என்ன அசிங்கப்படுத்த போற? அப்போ நெஞ்சில குத்துங்கடா, நெஞ்சில குத்துங்கடா, குத்துங்கடி, எதுக்கடி முதுகுல? என் பிள்ளைங்க போட்டோ போட்டது தப்பு. அதுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? நீதி செய்வார். சட்டமும் என்ன பண்ணும்? பதினெட்டுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களை இது பண்ணுறதுக்கு என்ன பண்ணும்? கர்த்தர் நீதி செய்வார், சட்டமும் நீதி செய்யும். அப்போ நம்ம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த அக்காவை அக்கான்னு தான் கூப்பிட்டோம். எல்லாம் பேசி முடிச்சுன்னு நினைக்கிறேன், போதும். இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்குன்னு இருக்கு. நான் ரொம்ப நாளா என்னை பற்றி பேசல, திருமண்டலத்தை பற்றி தான் பேசினேன், உங்களுக்காக தான் பேசினேன், ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டியதுக்காக தான் பேசினேன். இன்னும் பேசுவேன் கண்டிப்பா, ரெண்டு பேருக்கும் ஆல்டர்னேட்டிவா பேசுவேன், அது பேசிட்டு தான் இருப்பேன். அதுல என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, தாண்டி போயிட்டோம், அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டோம். நான் திருமண்டலத்துக்கு மட்டும் இல்ல, திருநெல்வேலிக்கும் பேசுவேன், சினாடுக்கும் பேசுவேன். ஆனா எனக்காக என்ன பண்ணணும்னா, அதுக்காக வந்து என்ன பண்ண மாட்டேன்னா, நான் வாழணும், நிறைய ஹெல்ப் பண்ணணும். கஷ்டப்பட்ட பிள்ளைங்க நிறைய இருக்காங்க, ஸ்கூல் காலேஜஸ்லாம் போய் பேசணும், மோட்டிவேஷன் பேசணும். எட்டாப்பு பிள்ளை சூசைட் பண்ணி சாவுதுங்க, அதை பத்தி அக்கறை அவங்களுக்கா இருக்கா? கிறிஸ்தவங்க இருக்கா? நான் அங்க போய் என்ன பண்றேன், ஒரு முஸ்லீம் ஸ்கூல்ல என்ன கூப்பிட்டு பேசுறாங்க, அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுது, நான் சாட்சி சொல்லி முடிச்சுன்னு சொல்லுவோம், நான் ஆண்டவர் பேரை சொல்ல மாட்டேன், திஸ் அது வந்து இயேசு கிறிஸ்து சொல்லும். ஸோ அந்த அளவுக்கு என்ன பண்றாரு, ஆண்டவங்களை உய- உயர்த்தி வச்சிருக்காரு. ஸோ அதனால இது வந்து இது என்ன ஒண்ணு டேமேஜ் பண்ணாது. இருந்தாலும் ஒரு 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 நம்பிக்கையோட நம்ம என்ன பண்றோம், நம்ம பர்சனல் சொல்லும் போது அதை பொது தளத்துல வெளியிட்டு நம்மளை அசிங்கப்படுத்த நினைச்ச அந்த அக்காவை இனிமே நம்ம எப்படி கூடலாம்? அக்கா என்ன பண்ணணும்? கக்கா. வணக்கம்.
எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய். எல்லா அநீதி கூலி பெறுவாய். கல்வாரி சிலுவை ஆண்டிடுவாய். கர்த்தரை நம்பி தப்பிடுவாய். காலத்திலே கர்த்தரை.